சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. நீதிமன்றத்தில் கரூர் வழக்கு முடிந்ததா? விஜய்க்கு கிடைத்த வெற்றியா? அதாவது கரூரில் நடந்தது என்ன? உண்மையை கண்டறியப்பட்டதா? சிபிஐ எடுக்கும் அதிரடியான முடிவு, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, அதே போல் ஆதரவு வந்து கொடுங்க. நன்றி. அதாவது கரூர் வழக்கில் தினம் தினம் திருப்பங்கள் திருப்பு முனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா அதாவது சிபிஐ வந்து அந்த இடத்துக்கு போகும்போது அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புனலாய்வு குழு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்தாங்க, சரிங்களா? அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா சிபிஐ போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அந்த இடத்துல சார்ஜ் வாங்கிட்டு இவங்களை அனுப்பணும், அது மாதிரி பார்த்தீங்கன்னா போனாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக, அதாவது அவங்க வருவதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா அது பழைய டாக்குமெண்ட்டாக ஏது என்னன்னு தெரியல, பழைய மெமரி கார்டாக கூட இருக்கலாம். ஆனால் தற்பொழுது எரிக்கப்பட்டது தான் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது சிபிஐ போகும்போது அங்கே எரிந்த நிலையில் பார்த்தீங்கன்னா பென்டிரைவ்கள் ஆவணங்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் அதாவது அந்த வழக்கில் யாரும் வந்து சம்பவத்தில் மாட்டிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை வந்து வேணும்னே பார்த்தீங்கன்னா அழிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திரும்பி இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது யார் பக்கம் திரும்பி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அதாவது அது பழைய பென்டிரைவாக கூட இருக்கலாம், இல்லை பழைய ஆவணங்களாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த இடத்தில் எரிக்கப்பட்டது தான் பார்த்தீங்கன்னா மர்மத்துக்கு காரணமாக வந்து பார்க்கப்படுகிறது. குற்றவாளியை தப்பிக்க வைக்க தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திட்டம் வைத்திருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க மக்கள்லாம். அதனால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பின்னணிவை வந்து மிகப்பெரிய ஒரு கட்சி சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த கரூர் விவகாரத்தில் வந்து சம்மந்தப்பட்ட குடும்பத்திற்கு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அவர் அதாவது தலா 20 லட்ச ரூபாய் பார்த்தீங்கன்னா கொடுப்பதாக வந்து சொல்லியிருந்தார். இது வந்து அவங்கவுங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. ஆனால் இது எந்த அளவுக்கும் பார்த்தீங்கன்னா போதுமானது கிடையாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பல்வேறு சூழலுக்கு வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது தவிர்த்து இன்னும் மேலே நிறைய விதமான உதவிகளை செய்ய உள்ளதாக தகவல் தவெக தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா தகவலானது கொடுக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதாவது கரூர் வழக்கில் தினந்தோறும் திருப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது, திருப்பு முனைகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. யார் குற்றவாளி அப்படின்னு தெரிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட இணைந்திருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.